பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்தை காண செய்தது கர்த்தருடைய கிருபை. கடந்த ஏழு மாதங்களும் தேவன் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்தார், நம்முடைய தேவைகளை சந்தித்தார், நமக்கு சுகபலத்தை கொடுத்து ஜீவனை கொடுத்ததுமன்றி ஆண்டவரை விசுவாசிக்கத்தக்கதாக அவருடைய கிருபையிலே நிலைத்திருக்கும்படி செய்திருக்கிறார். எனவே அவருடைய கிருபைக்காகவும் அவருடைய அன்புக்காகவும் கூட நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் இதே வேளையிலே இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக ரெண்டு நாளாகமத்தின் புத்தகத்திலே முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஆண்டவர் சொல்லுகிறாரு, இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள் என்று சொல்லி நல்ல சுகத்தை, நல்ல பலத்தை, கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதாக, குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்பட்டதாக, அவருடைய படிப்புகள் ஆசீர்வதிக்கப்பட்டதாக தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க வேண்டும். அதே வேளையிலே தடைப்பட்டிருக்கிற காரியங்கள், திருமணங்கள், அல்லது போனால் நீங்கள் செய்கிற தொழில்கள், அல்லது போனால் உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புகளிலே ஏதோ ஒரு காரியத்திலே தடைகள் காணப்படுகிறது, மேலதிகாரியுடைய கண்களில் இரக்கமும் தயவும் தேவையாயிருக்கிறது என்று சொல்லுகிறவர்களே, இன்றைக்கு இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால் என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். தேவன் நிச்சயமாக அற்புதத்தை தருவார், அற்புதத்தை செய்வார். அதாவது உங்களுடைய சரீரத்திலே பரிபூர்ணமான ஒரு சுகத்தை நீங்கள் காண்பீர்கள். டாக்டர்கள் கூட ஒருவேளை நாள் குறித்திருக்கலாம், ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த நாளையே மாற்றுவதற்கு தேவனுடைய வல்லமை இன்றைக்கும் பூர்ணமாக இருக்கிறது. அதே வேளையில் உங்களுக்கு வேலை கிடைக்காது, அல்லது போனால் நல்ல வீடு இருக்காது, குடும்பத்திலே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை என்று சொல்லுகிற கர்த்தருடைய பிள்ளையை அதையும் கர்த்தர் நிறைவாக தருவார். குழந்தை இல்லாதவர்களுக்கு கர்த்தர் குழந்தைகளை கொடுப்பார். பிரச்சனைகள் மத்தியிலே எப்படி முகம் கொடுக்கிறது என்ற சூழ்நிலையை பார்த்து பயப்படுகிற கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு காலை வேளை இந்த விசுவாசத்தோடு கூட இந்த ஜெபத்தை நீங்கள் ஏறெடுப்பீர்களே ஆனால் தேவன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த அற்புதத்தை செய்வார் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பயப்பட வேண்டாம், நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள். நம்பிக்கையை உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றியாக மாறும். கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி விசுவாசத்தினாலே எல்லாம் வரும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாசியுங்கள். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்கிறதை விட நீங்களும் நானும் சேர்ந்து, நாம் ஒன்றாக சேர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பாராக.
நல்ல பிதாவே, இந்த ஆகஸ்ட் மாதத்துக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஏழு மாதங்களும் கண்ணின் மணி போல பாதுகாத்தீர். போக்கிலும் கூட இருந்தீர், வரத்திலும் கூட இருந்தீர். செய்கிற எல்லா இடங்களிலும் தேவரீர் எங்களுக்கு அற்புதமான காரியத்தை நீர் செய்தீர். அதிசயமாக எங்களை வழிநடத்தினீர். அதற்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவரே, இந்த நாளை ஆசீர்வதித்து தரும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி, இந்த மாதத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்திலே பல கேள்விகளோடு கூட நம்முடைய பிள்ளைகள் ஆரம்பித்திருப்பார்கள். இவைகள் நிகழுமா, இவைகள் நடக்குமா என்று சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தின் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது போல தகப்பன சுவாமி, வறண்டமும் வறண்ட நிலமும் வனாந்திரமும் மகிழ்ந்து களி கூர்ந்து ஆண்டு சுவாமி புஷ்பத்தை போல செழிக்கும் என்று சொல்லி அதே அதிகாரத்தின் கடைசி வசனத்தில் சொல்லப்படுகிறது போல சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகும், அன்றே துக்கமும் சஞ்சலமும் ஓடிப்போகும் என்று சொன்ன விதமாக எல்லாம் ஏழாவது மாதத்தோடு கூட ஓடி போனது என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். புதிதான இந்த மாதத்திலே சமாதானம், சந்தோஷம், ஒருமைப்பாடு, ஐக்கியம், அன்பு இவைகள் ஆண்டு சுவாமி செழித்தோங்கும்படியாக உம்முடைய கரம் அற்புதத்தை செய்கிறபடியாக ஸ்தோத்தரிக்கிறோம். தேவரே, இந்த நாளிலும் குழந்தை இல்லாதவர்களுக்காக முதலாவது நான் ஜெபிக்கிறேன். ஆண்டு சுவாமி, கற்பத்தின் கனி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு அழகான அற்புதமான ஞானமுள்ள குழந்தைகளை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இந்த நாட்களிலும் தகப்பனே சுவாமி குழந்தைகளை ஏந்தி கொண்டிருக்கிற தாய்மாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் ஆண்டு சுவாமி சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கத்தக்கதாக சூழ்நிலை அவர்களுக்கு மாற்றி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். விசேஷமாக அந்த குழந்தை வளரும் பொழுது ஆண்டு சுவாமி சிறு வயதிலிருந்தே கர்த்தருடைய கிருபையினால் அந்த பிள்ளைகள் வளரத்தக்கதாக, நல்ல வளர்ச்சியை காணத்தக்கதாக, ஆரோக்கியம் உள்ள பிள்ளைகளாக, சுகத்தோடு பலத்தோடு ஆண்டு தகப்பனே சுவாமி ஞானமுள்ள பிள்ளைகளாக இந்த சமுதாயத்திலே ஆண்டு சுவாமி பேர் பெற்றவர்களாக உமக்கென்றும் ஆண்டு உம்முடைய நாமத்துக்கென்றும் ஆண்டு சுவாமி சபைக்கும் சங்கத்துக்கும் ஏற்ற பிள்ளைகளாக நீர் அவர்களை வளைந்து கொண்டு அந்த உலகத்திலே அவர்களை கொண்டு வர போறதுக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதே போல தகப்பனே, கடன் பிரச்சனையினாலே மூழ்கி இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே சுவாமி, எப்படி நாங்கள் இதிலிருந்து விடுதலை பெற முடியும் என்று சொல்லலாம். ஆனால் அவர்களுக்கு ஏற்ற கையின் பிரயாசங்களை நீர் கொடுக்கும்படியாக, நல்ல வேலைகளை கொடுக்கும்படியாக, தேவையற்ற செலவுகள் இல்லாதபடிக்கு சுவாமி ஆண்டவரை நேர்த்தியான முறையில் எல்லாவற்றையும் செய்து கொள்ளத்தக்கதாக சரீரத்தில் சுகத்தையும் பலத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவரே தகப்பனே, கையின் பிரயாசத்தை சம்பாதிக்கத்தக்கதான பலத்தை கொடுக்கிறவர் நீர் என்று வேதம் சொல்லுகிறபடி அந்த பலத்தை நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். மேலதிகாரிகளோடு கூட சுவாமி ஒரு நல்ல இணக்கப்பாடு வேண்டும், அவருடைய கருத்து கண்களில் இரக்கம் தயவும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கிறவர்களுக்கு தகப்பனே சுவாமி இந்த வேளையிலே நீர் அதை செய்யும்படியாக ஜெபிக்கிற சுவாமி, உம்முடைய தயவு அந்த இடத்திலே காணப்படும்படியாக ஜெபிக்கிறேன். மருத்துவமனைகளிலே வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு அல்லது போனால் சுகயீனமாக வீடுகளிலே இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நானே உன் பரிகாரியாகி கர்த்தர் என்று சொன்னவரே, தகப்பனே சுவாமி, இந்த வேளையிலே உம்முடைய வசனம் மருந்தாய் இருக்கிறது. தேவரீர் பரிபூர்ணமான ஒரு சுகத்தையும் பலத்தையும் தைரியத்தையும் நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய பலமுள்ள கரமான சுவாமி அற்புதமான தெய்வீக சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அது காய்ச்சலாக இருந்தாலும் சுகம் கொடுக்கறதுக்கு நீர் உண்மையுள்ளவராக இருக்கிற, அது பயங்கரமான எந்த வியாதியாக இருந்தாலும் கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிற சுவாமி. அன்றைக்கு பேதுருடைய மாமியுடைய கரத்தை பிடித்த ஆண்டு சுவாமி எழுந்து ஆண்டு சுவாமி அவர் மறுபடியும் தன் வேலைகளை செய்யத்தக்கதாக அதை சுகப்படுத்தின கர்த்தர் இன்றைக்கு உண்மையுள்ளவராக இருக்கிற. முடவர்களை நடக்கச் செய்த தேவன், ஊமைகளை பேச வைத்தவர், மரித்தவர் உயிரோடு கூட எழுப்பினவர். தகப்பனே, உம்முடைய வல்லமைகள் இன்றைக்கும் குறைந்து போகவில்லை தகப்பனே சுவாமி. அந்த வல்லமையினால் ஆண்டு சுவாமி நிறைக்க முடியாது ஜெபிக்கிறேன். அதே வேளை படிக்கிற குழந்தைகளுக்கு ஆண்டு சுவாமி இந்த நாளிலே சுவாமி தேவரீர் விரும்புகிறபடி அவர்கள் நல்ல காரியங்களை படித்து முன்னேறி ஆண்டு சுவாமி ஒரு நல்ல முன்னேற்றத்தோடு கூட காணப்படத்தக்கதாக ஞானத்தின் ஆவியினால் அவர்கள் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். சாலமோனிலும் பெரியவராய் நீர் இருக்கிற சுவாமி, உம்முடைய வல்லமை விளங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய அற்புதம் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அதிசயமான காரியங்களை கண்டு ஆண்டு சுவாமி அந்த பெற்றோரும் கூட கர்த்தரை மகிமைப்படுத்தத்தக்கதாக பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். வேலை இல்லாமல் இருக்கிறவர்கள் வேலை தேடுகிறார்களப்பா சுவாமி, அவர்களுக்கு நல்ல வேலைகளை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. தகப்பனே ராஜா, கர்த்தர் எங்களுக்கு தந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே சுவாமி. இந்த நாளிலும் அன்றைய வயது வந்த பிள்ளைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு ஏற்ற சரியான திருமணம் இன்னும் நடக்கவில்லையே என்று சொல்லி தகப்பனே வேதனையோடு இருக்கிற தகப்பன் தாய்மாருக்காகவும் அந்த வாலிபர்களுக்காகவும் கூட நான் ஜெபிக்கிற சுவாமி. ஏற்ற நேரத்திலே ஏற்ற துணையை கொடுக்கிற தேவன், ஆதாமுக்கு ஏற்ற துணையை கொடுத்தது போல, அன்று ஒரு ஈசாக்குக்கு ஏற்ற துணையை கொடுத்தது போல, அன்று தகப்பனே ஒரு ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல தகப்பனே சுவாமி தேவரீர் சரியான துணைகளை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஆபிரகாமை அழைத்து அவனை சீமானாக மாற்றின தேவன் அவனுடைய எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து கொடுத்தீரே, அது போல தகப்பனே சுவாமி வேலை செய்கிற இடங்களிலும் மற்ற இடங்களிலும் ஆண்டு சுவாமியுடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நல்ல வசதியான வீடுகள், நல்ல ஆண்டு சுவாமி தகப்பனை தேவைகளெல்லாம் சந்திக்கப்படத்தக்கதாய் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். சரீரங்கள் நல்ல சுகத்தை கொடுக்கும்படியாக, பலத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். விசேஷமாக இந்த நாளின் தகப்பனே ஆவிக்குரிய ஜீவியத்திலும் ஆண்டே ஆண்டவரை ஜெபிக்கத்தக்கதாக ஆண்டு ஜெபாவியை ஊற்றும்படியாக ஜெபிக்கிறேன். வேத வசனங்களை தியானிக்கத்தக்கதாக, வாசிக்கத்தக்கதாக தேவர் அதன் மேல் ஒரு ஆர்வத்தை ஊற்றும்படியாக ஜெபிக்கிறேன். பரிசுத்தத்தை நாடத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரை எண்ணங்களிலே சிந்தைகளிலே ஆண்டு சுவாமி அன்றை மற்றவர்களை போல் இல்லாதபடிக்கு கிறிஸ்துவின் நிலையை தரித்து கொண்டவர்களாக கிறிஸ்துவை போல் சிந்திக்கத்தக்கதாக, கிறிஸ்துவை போல் பேசத்தக்கதாக ஞானமுள்ளவர்களாய் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தகப்பன சுவாமி எழுந்து கிரியை செய்கிற பிசாசை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். பகைகளின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், வஞ்சகத்தின் ஆவிகள், கீழ்ப்படியாமையின் ஆவிகள், ஆண்டு தகப்பனே சுவாமி இன்னும் எதிர்த்து போகிற எதிர்த்து பேசுகிற ஆவிகள் சுவாமி, இவைகள் எல்லாவற்றையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். பிள்ளைகளை விடுதலை செய்கிற அதே வேளை தகப்பனே சுவாமி, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற சூனியத்தின் ஆவிகள், பில்லி சூனிய ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், வன்கண்களின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, பின்மாற்றத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். தேவரே, உம்முடைய வல்லமை இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். அந்த சிறையின் கதவுகள் உடைக்கப்படும்படியாக ஜெபிக்கிற சுவாமி. தகப்பனே ராஜா, பேதுரு அன்றைக்கு சிறையில் இருந்தபோது அன்று விசுவாசிகள் ஒருமித்து ஜெபித்த போது அந்த சிறையின் கதவுகளை உடைத்து ஆண்டு ராஜா அந்த இடத்துல இருந்த பேதுருவை நீர் அழைத்து வெளியிலே கொண்டு வந்தது போல இன்றைக்கு ஆண்டு சுவாமி உம்மை விட்டு தூரமாய் போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டு தகப்பனே சுவாமி, அந்த சிறை இருப்பை நீர் நீக்குவீராக. வெண்கல கதவுகளை இரும்பு தாழ்பாள்களை முறிப்பீராக. ஆண்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் வெளியே கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டே, இந்த மாதம் ஆண்டு சுவாமி உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக சுகத்தோடும் பலத்தோடும் தைரியத்தோடும் ஞானத்தோடும் ஆண்டே தேவனை பற்றி கொண்ட அந்த கிருபைகளின் வரங்களை பெற்றவர்களாய் இருக்கத்தக்கதாக தேவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிற. விசேஷமாக ஊழியங்களை செய்கிற உம்முடைய தாசர்களுக்காக கூட நான் ஜெபிக்கிறேன். தேவரே ஊழியத்திலே எடுத்து இன்னுமாய் பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டு தகப்பனே, அவர்கள் ஆண்டு சுவாமி பேசும்போது இருதயத்திலே குத்துண்டவர்களாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறது போல கேட்டு அன்றைய மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று அன்றைய வேத வசனங்கள் உறுதிப்படுத்தப்பட்டதாக காணப்படும்படியாக நான் ஜெபிக்கிற சுவாமி. ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவனே, இந்த காலை வேளை அவருடைய தெய்வீக சுகத்தினால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்குள்ளே இருந்து வரங்கள் கிரியை தக்கதாக சுகத்தை சுகப்படுத்துகிற ஆவி அன்று ஞானத்தின் ஆவிகளால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். சபைகளை கட்டும்படியாக ஜெபிக்கிறேன். சபைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். புதிய ஆத்துமாக்களை ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிற சுவாமி. சபையிலே ஜனங்களை கொண்டு வந்து சேர்க்கும்படியாக ஜெபிக்கிற. ஊழியங்கள் வளரும்படியாக ஜெபிக்கிற. தேசங்களுக்காக ஜெபிக்கிற. தேசங்களை சமாதான சந்தோஷம் ஏற்படும்படியாக ஜெபிக்கிற. அநேக இடங்களில் தகப்பனே சுவாமி பிள்ளைகள் ஆண்டு சுவாமி இன்றைக்கு ஒருவேளை ஆகாரத்துக்காக இறைந்து திரிகிறார்களப்பா, கண்ணீருள்ள ஒரு வாழ்க்கையிலே வாழ்கிறார்களப்பா. அவர்களுக்கு ஆண்டு சுவாமி இந்த நாளிலே இரக்கம் பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். விசேஷமாக யுத்த பிரதேசங்களை தகப்பனே சுவாமி ஆண்டவரே ஒன்றும் அறியாத குழந்தைகள் ஆண்டு இன்றைக்கு ஆண்டு வேதனை அனுபவிக்கிறார்களப்பா. அந்த குழந்தைகளுக்கு ஏற்ற ஆகாரங்கள் கிடைக்கத்தக்கதாக அன்று அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கத்தக்கதாக தேவரின் வழிகளை திறந்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிற சுவாமி. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அவருடைய வாழ்க்கையில எப்போதும் இருக்கட்டும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் கர்த்தர் எங்களுக்கு தந்தார் இந்த மாதத்திலே என்று சொல்லி மாத கடைசியிலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக நாள் ஒன்றுக்கும் நிமிஷம் ஒன்றுக்கும் ஆண்டவர் சுவாமி மணித்தியாலம் ஒன்றுக்கும் நொடிப்பொழுதிலும் ஒவ்வொரு அற்புதங்களையும் காணத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வயது போனவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அதிலும் தன்னந்தனியாக இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டு சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்பெடுப்பீராக. ஆண்டவருடைய ஏக்கங்கள் தாகங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவீராக. கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கிற பெற்றோருக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அன்று இந்த உலகத்திலே யாராலும் யாரும் கைவிடப்படலாம், ஆனால் தேவரீர் உம்மாலே ஒருவரும் கைவிடப்படுகிறது இல்லை. எல்லாரையும் தாங்குகிற தேவனே ஆண்டு சுவாமி, அந்த பெற்றோரை உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறாப்பா சுவாமி. அவர்களுக்கு தேவையான ஆண்டு சுவாமி தைரியத்தையும் பலத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற வாக்குத்தத்தத்தை அவர்களுக்கு உறுதிப்படுத்தி தேவரே அவருடைய தேவைகளை சந்திக்க முடியாது ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் திருக்கரத்தில் ஒப்புக்கொண்டு சுவாமி தொடர்ந்து வழிநடத்தும்படியாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தகப்பனே, பிள்ளைகளை பொறுப்படுங்க, கிருபையோடு இருங்க தகப்பனே சுவாமி. எல்லா துதி கன மகிமையுமக்கு செலுத்துகிறோம். இரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல தகப்பனே, ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவஜனமே, இன்னும் அநேக தேவைகள் உங்களுக்கு இருக்கலாம். நீங்களே இந்த வசனத்தை வாக்குத்தத்தத்தை எடுத்து அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமான அற்புதத்தை உங்களுக்கு செய்வார், அதிசயத்தை செய்வார் என்று சொல்லி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.